நீ வாங்கி கொடுத்துருக்க சாரி தான் நான் கட்டியிருக்கேன். பார்த்தேன் பார்த்தேன், தெரியும். நல்லா இருக்கேன் நல்லா இல்ல ஏதாச்சும் சொல்லலாம்ல. இனிமேல் நான் ஒரு நாள் கூட தவறாம சீரியஸா டெய்லி பிராக்டிஸ் பண்ணுவேன். நாளைல இருந்து நீ வேற ராஜியை பாப்ப. சரி இப்பயாச்சும் சொல்லு, என் புடவை எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு உனக்கு. எனக்கு இப்பெல்லாம் கடைக்கு போகவே பிடிக்க மாட்டேங்குது. என்ன மாமா என்னாச்சு? நம்ம கடை இப்போ முன்ன மாதிரிலாம் இல்லப்பா. முன்னெல்லாம் உங்க அப்பா என்னையும் செந்திலையும் திட்டுவாரு. நாங்க அதை பெருசா எடுத்துக்காம அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடுவோம். ஆனா இப்பெல்லாம் மயில் முன்னாடியும் அந்த பிள்ளையோட அப்பா முன்னாடியும் வச்சு திட்டுறாரு. அதான் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு எனக்கு. மீனா, சீர் கொடுக்கறதுக்கு எதுக்கு உங்க அம்மா அப்பாவை இங்க வர சொன்ன? நம்ம குவார்டர்ஸ்ல வர சொல்லிருக்கலாம்ல. யாருமே இல்லாத அனாதை மாதிரி அங்க வச்சு வாங்குறதுக்கு இங்க வர சொல்லி வாங்குறது எவ்வளயோ மேல். இந்தாங்க மாப்பிள்ள வாங்கிக்கோங்க. வீட்டுல எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுத்திருக்கோம். இந்த வருஷம் உனக்கு கண்டிப்பா நாங்க சீர் வைக்கிறோம் மயில. நீங்க வேற விளையாடாதீங்கப்பா. இல்லம்மா நான் கண்டிப்பா வைக்கிறேன். சீர் வைக்கிறதுலாம் சும்மா இல்லப்பா. பழம், ஸ்வீட்டு, புடவை, ட்ரெஸ் எல்லாம் வாங்கி வைக்கணும். இதெல்லாம் வாங்குறதுக்கு காசுக்கு என்னப்பா பண்ணுவ நீ? நீ கொஞ்சம் காசு ஏற்பாடு பண்ணி கொடுத்தனா நான் அப்படியே அதை வச்சு உனக்கு சீர் கொடுத்துருவோமா? பாண்டியன் இல்லையா? அவகிட்ட இந்த காசை கொடுத்துருங்க. இந்தாங்க பத்தாயிரம் ரூபாய் இருக்கு இதுல. மயிலு பாத்தியாமா, பத்தாயிரம் ரூபாய் வந்திருக்கு. நான் இதை வச்சு உனக்கு சீர் செஞ்சிடுறேன். அப்பா அது கடப்பணம் கொடுங்க என்கிட்ட.